பொதுப்பாதை ஆக்கிரமிப்பை எப்படி அகற்றுறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒண்ணு இல்லைங்க, பொதுப்பாதை ஆக்கிரமிப்பு அப்படின்னா ஒரு ரோடு இருக்கும். அந்த ரோட்ல தொடர்ந்து ஒரு பத்து பிளாட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒன்னா நம்பர் பிளாட் மட்டும் அந்த ரோட்டை அவருடைய இடத்தையும் சேர்த்து இப்படி ஒரு வேலி போட்டு வச்சிருவாரு. பின்னாடி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் போக முடியாது. இது வந்து ஒரு விதமான பொதுப்பாதை ஆக்கிரமிப்பு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ரோடு இருபது அடி ரோடா இருக்கும். இந்த சைடு இருக்க பிளாட்காரரும் இந்த சைடு இருக்க பிளாட்காரங்களும் அப்படியே நெருக்கி நெருக்கி ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு இருபது அடி ரோட்டை பத்து அடி ரோடா ஆக்கி வச்சிருப்பாங்க. இது வந்து ஒரு விதமான ஆக்கிரமிப்பா. சோ இந்த ரெண்டு விதமான ஆக்கிரமிப்பா இருந்தாலும் சரி, நீங்க என்ன பண்ணணும்னா அந்த ஆக்கிரமிப்பு அகற்றுறதுக்கு நீங்க தாசில்தாருக்கும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கும் ரெஜிஸ்டர் போஸ்ட்ல நீங்க ஒரு மனு அனுப்பிச்சு விடணும். இந்த நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னாடி நீங்க என்ன டாக்குமெண்ட் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கணும்னா அந்த பாதைக்கான ஏ ரிஜிஸ்டர், ரெண்டாவது எஃப்என்பி ஸ்கெட்ச், இந்த ரெண்டு டாக்குமெண்ட்டும் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கணும். சில இதுல ஏ ரிஜிஸ்டர்ல அந்த பாதம் வராது. அப்படி இருக்கும் பட்சத்துல எஃப்என்பிலேயே அந்த பாதங்கிறது குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த பாதை சில இதுல பாத்தீங்கன்னா எஃப்என்பில இந்த டாட் டாட்டா வச்சிருப்பாங்க. டாட் டாட்னா புள்ளி புள்ளியா புள்ளி புள்ளியா சின்ன சின்ன கோடு கோடு மாதிரி வச்சிருப்பாங்க. அது எதுக்காக அப்படி வச்சிருக்காங்கன்னா அதுவும் ஒரு பாதை தான். ஏன் அந்த பாதை வந்து ஏ ரிஜிஸ்டர்ல வராதுன்னா வெறும் மூணு புள்ளி மூணு மீட்டருக்கு கம்மியா இருக்கிற பாதைகள் எதுவுமே ஏ ரிஜிஸ்டர்ல வராது. ஆனா அது எஃப்என்பில அந்த பாதையை அந்த டாட் டாட்டா வச்சிருக்காங்க. So A register, F N B sketch. A register இல்லாத போது எஃப்என்பி ஸ்கெட்ச்லயே அந்த பாதை குறிப்பிட்டிருக்கும். அதுவே போதுமான டாக்குமெண்ட். எனவே நீங்க இது ரெண்டும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். தாசில்தார் கலெக்டருக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்கணும். இது எல்லாம் பண்ணியும் உங்க அந்த ஆக்கிரமிப்பு அகற்றப்படவில்லை என்றால் உயர் நீதிமன்றத்துல ரிட் பெட்டிஷன் தாக்கல் பண்ணி அந்த ஆக்கிரமிப்பை அகற்றலாம் என்பதை தெரியப்படுத்தி மக்கள் அனைவரும் இது போன்ற சட்டம் நான் தெரிஞ்சுக்கோங்க, சட்டப்படி நடந்துக்கங்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.